என் அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருடம் ஃபஸ்ட்டு நாள் ஜனவரி ஒன்று அன்று நம்ம சில முக்கியமான விஷயங்களை உப்பு மூலியமாக நம்ம பரிகாரங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயம் இருக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணும்போது மனதார பண்ணணும். பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக பெண்கள் இந்த விஷயத்த பண்ணும்போது குடும்பத்தில் வந்து செல்வ வளம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மன மகிழ்ச்சி இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை. அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் ஆகலை, வேலை இல்லை, இந்த மாதிரி எந்த குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகுங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விஷயத்த நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி மனதார கடவுள்கிட்ட, உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட அல்லது உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுடைய குறைகள் எல்லாமே நிறைவேற்றப்படுங்க. ஸோ எல்லா பேருமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சியும் நல்ல வருடமாக அமையுமோ அப்படின்ற ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ நான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் குடிக்கொண்டிருக்கும் நாராயணர் மற்றும் மகாலட்சுமி அம்சமாக சமுத்திரத்தில் இருந்து எடுக்கப்படும் உப்பு வந்து பார்க்கப்படுது இல்லைங்களா? உங்களுக்கு எல்லா பேருக்குமே தெரியும். எனவே இந்த பொருளை வந்து நம்ம எப்போதுமே வீட்டில் வந்து மெயினாக குறையாமல் பார்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? அதேமாதிரி கீழே செ சிந்திருச்சு அப்படின்னா கால் மீதி படக்கூடாது. பெருக்குமாறு வச்சு துடப்பத்தை வச்சு கல்லுப்பை வந்து பெருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக மெயினாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த கல்லுப்பை எப்படியெல்லாம் எந்த மாதிரி விஷயத்தில் பரிகாரமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நமக்கு வேண்டியது கிடைக்கும். மெயினாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள் ஃபஸ்ட்டு அகலணுங்க. அது அகன்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்குங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த தெளிவான பதிவை கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா பேருக்குமே கண்டிப்பாக சந்தோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சந்தோஷத்தை கரெக்டான விஷயத்தில் நம்ம வந்து பெறும் பொழுது கண்டிப்பாக அது நிலைக்குங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பண வரவு அதிகரிக்க உப்பு வந்து நம்ம வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எப்போவுமே நம்மளை விட கொஞ்சம் உயரமாக இருக்கக்கூடிய இடத்துல தாங்க வைக்கணும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வலது புற கை, வலது கையிலிருந்து எடுத்து வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். இடதுபுறமாக வைக்குதல் அப்படின்றது கண்டிப்பாக கூடவே கூடாதுங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வைக்கக்கூடிய கல்லுப்பு வைக்கக்கூடிய பாத்திரம் வந்து கண்டிப்பாக பீங்கான் பாத்திரம், அதாவது கிளாஸ் பாத்திரம் சொல்லுவீங்களா, இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் விற்கிறது, சில்வரில் பாத்திரத்தில் விற்கிறத முடிஞ்ச வரையும் வந்து கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. இல்லைன்னா அதுக்குன்னே வந்து கல்லுப்பு ஜாடின்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி வாங்கி அந்த ஜாடி நிறைய தாங்க கல்லுப்பு எப்பவுமே இருக்கணும். கம்மியாக குறைய வைக்கிறதுன்றது கூடவே கூடாது. ஸோ எப்பவுமே கல்லுப்பு வந்து குறையாமல் பார்த்துக்கணும், முழுமையாக இருக்கணும், ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அம்சம் நம்ம வீட்டில் எப்பவுமே குடிக்கொண்டு இருக்குங்க. அது மாதிரி நல்ல செல்வம் செழிப்பு, பண வரவு அப்படின்றது அதிகரித்து கொண்டே போகும். இதை நீங்கள் கண்டிப்பாக கண்கூட பார்க்க முடியுங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை நான் செய்யும்போது மெயினாக வந்து எங்களுக்கு என்னென்னா எண்ணங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுடைய எண்ணம் வந்து எப்பவுமே உயர்ந்ததாக இருக்கணும். கண்டிப்பாக நம்மளுடைய நம்மளுடைய கனவு நிறைவேறும் அப்படின்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க, சரிங்களா? ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? எதிர்மறை எண்ணங்கள் அகலணும் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம இந்த மாதிரி கல்லுப்பை யூஸ் பண்ணுறது? ஸோ இந்த கல்லுப்பு வந்து நம்ம வீடு வந்து துடைக்கும் போது அந்த தண்ணி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டு நம்ம வீடை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு திருப்பி அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுலாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலியமாக கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் வந்து விலகிருங்க, நல்ல எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். இதை முக்கியமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகள் தாங்க அதிகமாக பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் வந்து விலகிறதுக்கு எப்படி கல்லுப்பு பயன்படுத்தணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்டில் ஒரு கைப்பிடி அளவு அல்லது மக்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு ஸோ இந்த மாதிரி கல்லுப்பை வச்சு நீங்கள் தினமும் வந்து ஒரு முடிஞ்சது ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு இருபது நிமிஷம் குளிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக மெயின் அது வந்து குறிப்பிட்ட ஒரு தனி நபர் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கெட்ட சக்திகள், அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு கண் திருஷ்டிகள் விலகணும் அப்படின்றதுக்காக மெயினாக வந்து இது நம்ம குளிக்கும் போது யாருக்கு தேவையோ அவங்க வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரலாம். இப்படி பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து கெட்ட சக்திகள் எல்லாமே அகன்றுடுங்க, சரிங்களா? ஸோ இதுதான். அதே மாதிரி நம்ம வீட்டில் காமனாகவே வந்து நம்ம வீட்டில் ரொம்ப கண் திருஷ்டி இருக்குது, கெட்ட எண்ணங்கள், பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சிகப்பு துணியில் வந்து கட்டி வாசலில் வந்து முன்புறமாக தொங்க விடலாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அகலுங்க. அதே போல் செல்வ வளம் வந்து குறையாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம அமர்ந்து குடும்பத்தோட ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா? நம்ம எங்கே சாப்பிடுவோமோ அந்த இடத்துலையோ அல்லது டேபிள் மேலேயோ வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வைக்கிறது மூலியமாக கண்டிப்பாக வந்து செல்வ வளம் வந்து நம்ம வீட்டில் குறையாமல் வந்து பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி வறுமைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளை வந்து நீங்கணும் அப்படின்னா மெயினாக வந்து நிறைய வீட்டில் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் காசு வந்து தங்காது, சம்பாதிப்பாங்க ஆனால் தங்காது, எப்படி தான் செலவாகுன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்து அதை வந்து என்ன பண்ணணும், வீட்டினுடைய தென்மேற்கு மூலையிலேருந்து வச்சிடணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதோடைய நிறம் வந்து மாறின பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நிறம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மாறாது. அப்படி மாறுச்சுன்னா அதை எடுத்து ஒரு செடியில் ஊற்றுறது, அப்படி இல்லைன்னா வெளியில் வந்து ஏதாவது குளங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே மாதிரி நீரில் வந்து ஊற்றி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறது மூலியமாக வீட்டில் வந்து கண்டிப்பாக வறுமைகள் வந்து எப்போவுமே வரவே வராதுங்க. நல்ல வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் கண்டிப்பாக நிலைக்கும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களில் கண்டிப்பாக பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி கல்லுப்பு தீபம் ஏற்றுறது, அதாவது கல்லுப்பு மேலே லெமன் வச்சு அதில் வந்து சூடமோ அல்லது திரி வச்சோ அந்த மாதிரி ஏற்றுறது அப்படின்றது இன்னும் ரொம்பவே சிறந்ததான். ஸோ இந்த மாதிரி முறைகளை கண்டிப்பாக வந்து பின்பற்றி வரும்போது, அது மெயினாக நான் சொல்கிறது வருடப்பிறப்பு அன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி பண்ண நல்ல மெயினாக நல்ல எண்ணங்கள், வாழ்க்கையில் சந்தோஷம் வேணும் அப்படின்னு நினச்சி மனதார வேண்டி இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வ செழிப்பு அப்படின்றது கண்டிப்பாக உண்டாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you. உங்களுக்கு வருகின்ற வருடம் உங்களுக்கு சந்தோஷமான நாளாகவும் நல்ல செல்வ செழிப்புடனும், நான் சொன்ன மாதிரி குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நீங்கள் நினச்சி ஆசைப்படுறீங்களோ அது நிறைவேறணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. ஸோ வாழ்த்துக்கள் and happy new year. Thank you thank you for வாட்சிங்.